திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 793, அதிகாரம் நட்பு ஆராய்தல். ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றான சீவக சிந்தாமணியில் கூறப்பட்ட ஒரு செய்தி. குபேரமித்திரன் என்பவர் ஏமாங்கத நாட்டிலே வாழ்ந்த வணிகர். இனிய நலத்தினர், வறியவருக்கு உதவும் பண்பு மிக்கவர். செல்வம் செழித்து இருந்ததால் இவருடன் நட்பு வைத்துக் கொள்ள பலரும் விரும்பினர். இது இயற்கை. ஆனால் குபேரமித்திரன் அவர் வாழ்ந்த ராசமாபுரியில் குணத்திலும் குறைவற்ற சுற்றத்திலும் நல்ல குடிப்பிறப்பிலும் சிறந்த ஒரு மனிதனுடன் நட்பு கொள்ள ஆசைப்பட்டார். அந்த நகரத்திலே இருந்த பலரில் அந்நாட்டின் மன்னனின் மகனாகிய சீவகனை எடுத்து வளர்த்து வந்தவர், தனக்கு கிடைத்த பொருளெல்லாம் பரம்பொருளால் கிடைத்தது என எண்ணியவர், பிறருக்கு உதவுவதும் பிறரோடு பகுத்துண்பதுதான் பணம் சேர்ப்பதின் நோக்கம் என வாழ்ந்து வந்தவர் கந்துக்கடன் என்பவராவார். அவரிடம்தான் நட்பு கொள்ள வேண்டுமென தெரிவிக்க கந்துக்கடனும் இவரது குணநலன்களை அறிந்து ஏற்றுக்கொண்டார். இவர்கள் இருவரும் உள்ளன்போடு நட்பு கொண்டனர். குபேரமித்திரன் தனது அருமை திருமகள் குணமாலையை தனது நட்பிற்கு கிடைத்த அடையாளமாக மணம் செய்து தர விரும்ப அதனை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு மன்னன் மகன் சீவகனுக்கு மணமுடித்து வைத்தார் கந்துக்கடன். ஒருவரது குணத்தினையும் குடிப்பிறப்பினையும் குறைகளையும் குறைவற்ற சுற்றத்தினையும் நன்றாக ஆராய்ந்து அறிந்த பின்னரே அவரோடு நட்பு செய்ய வேண்டும் என்பதனை குணனும் குடிமையும் குற்றமும் குன்றா இனனும் அறிந்து ஆக்க நட்பு என்கிறார் நம் திருவள்ளுவர். ஆராய்ந்து கொண்ட நட்பு வாழ்வின் சிறப்பு. அவசியமில்லாத நட்பு வாழ்வெல்லாம் தவிப்பு. மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.